பிரச்சனைகள் இதுவரை காலமும் ஒரு அமைதி வழியான ஒரு போராட்ட முறையாகவும், அதே நேரம் எங்களுடைய பிரச்சனைகளை இந்த மக்கள் சரி அல்லது இந்த குறைத்த அரச தனியார் துறைகளை சார்ந்தவர்கள் இலகுவாக இனங்கண்டு தகுந்த வேலைவாய்ப்பினை பெற்றுக்கொள்ளும் முகமாகவும் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று
போய்விட்டோம். எனவே அவ்வாறான அரசியலை நாங்கள் தூக்கி எறிந்து புதிய அரசியல் இன்று நாங்கள் வேலையற்றாது ஒரு மிகவும் துரதிருஷ்டவசமான நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் உதாரணமாக எங்களுடைய தமிழ் அந்த
2012ஆம் ஆண்டு முதல் நாங்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறிய காலப்பகுதியிலிருந்து இன்று வரை இந்த பட்டதாரியான எங்களுக்கு எந்த விதமான வேலை வாய்ப்பும் வழங்கப்படாத நிலையில் நாங்கள் ஒரு முதற்கட்டமாக ஆரம்ப கட்டமாக ஒரு அமைதியான முறையில் ஒரு கவனஈர்ப்பு முன்னெடுப்பை ஒன்றை இந்த இடத்தில் நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். இது இனிவரும் காலத்தில் இந்த பட்டதாரி மாணவர்கள் புறக்கணிக்கப்படக்கூடாது. இனிவரும் மாணவர் சமுதாயம் நல்லெண்ணமாக உடனடியாக பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறியவுடன் அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த முன்னெடுப்பை மேற்கொண்டு கொண்டு வரோம். அந்த வகையில இன்றைய நாளில் நாங்கள் உள்வாரி வெளிவாரி மற்றும் இலங்கையின் அனைத்து பல்கலைக்கழகங்களும் மீது கற்றுக்கொள்ளக்கூடிய வட மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் மாணவர்கள், முஸ்லிம் மாணவர்கள் என்று தமிழ் பேசுகின்ற மாணவர்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். முதற்கட்டமாக நாங்கள் வலியுறுத்துகிறோம், எங்களுக்குரிய நியமனங்கள் வந்து பரிந்துரை செய்யப்பட வேண்டும். இதுவரை காலமும் இருந்து வந்த அரசியல் சுயலாபங்களுக்காக பல்கலைக்கழக மாணவர்கள் பட்டதாரிகள் பயன்படுத்தப்பட்டு வந்த சந்தர்ப்பங்கள் இனிவரும் காலங்களில் இடம்பெறாது. அந்த வகையில் எமக்கான நியமனங்கள் வந்து தகுதியின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்று அனைத்து தரப்பினரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
The first time we gathered here after a long time, the The graduates who don't have the job here, and it is without any political and politician support we gathered, and we are requesting from the new government that they want to give the job to the graduates, not only the internal graduate and external and another graduates also we gathered here. And in northern province, in the northern province, every five district we gathered here, and we are encouraging the peoples to join with us. That's all.
நான் இருக்கிறோம். நாங்கள் நிறைய பிரச்சனை எதிர்கொண்டிருக்கிறேன். சட்ட பொறிமுறை இல்லாமல், அதாவது வேலை வாய்ப்பில் எடுக்கிறதுக்கான சட்ட.
கேட்குறாங்க காலத்துக்கு ட்ரைனிங் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் கொஞ்சம் பேர் வந்தார். அதெல்லாம் கேட்கணும். அவையத்த இது இருக்கிற
இல்ல, இது வந்து டிப்ளமா ஹோல்டர்ஸ் இல்ல, இது பட்டதாரிகள், கிராஜுவேட்ஸ்.
கிராஜுவேட்ஸ் மட்டுமே. நாங்கள் கொழம்புக்கு அனுப்பி வைக்கிறோமா, ஒரு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறோம்.
Thank you.